Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பச்சை மிளகால ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு சரி, சாதத்துக்கு சரி, தயிர் சாதத்துக்கும் சரி, இது சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து 200 கிராம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கிற பச்சை மிளகாவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப டார்க்காக இருந்தால் அது வந்து காரம் அதிகமாக இருக்கும். லைட்டாக இருக்கிற பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, அப்போ தான் காரம் கம்மியாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து காம்பு பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பச்சை மிளகாவை காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் இந்த பச்சை மிளகாவை எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த பச்சை மிளகாவை நடுவில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த பச்சை மிளகாவில் போய் இறங்கும். அதனால தான் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கணும். எல்லா பச்சை மிளகாவை இதே மாதிரி தாங்க கட் பண்ணிக்கணும். பாருங்கள், எல்லா பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினாங்க. இப்போ இந்த பச்சை மிளகாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கினேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாவை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு 20 மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப பொடியாகவும் கிரைண்ட் பண்ணாத, கொஞ்சம் குறைவாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கினா போதுங்க. இப்போ இதைய நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி குறைவாக அரைச்சிக்கினா போதுங்க. இப்போது இந்த பச்சை மிளகாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே பொரிஞ்சு வந்த உடனே இப்போது பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணாங்க. அப்போ தாங்க காரம் இல்லாமல் இருக்கும். பச்சை மிளகாய் நல்லா சாஃப்டாக வர வரையும் ஃப்ரை பண்ணிக்கினே இருக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா இதே மாதிரி தாங்க ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது அடி பிடிச்சிக்கும் பச்சை மிளகாலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கினே இருக்கணுங்க. நம்ம எதுவுமே வறுக்கலைங்க, எல்லாமே அப்படியே அரைச்சிக்கணும். அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. பச்சை மிளகாய் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்சாக இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாவில் நல்லா இந்த மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்குறனால காரம் கம்மியாக இருக்குங்க, ரொம்ப காரமாக இருக்காதுங்க. நிறைய பேருக்கு சொல்லலாம் பச்சை மிளகாய் சாப்பிட்டா காரமாக தானே இருக்கும் அப்படின்னு. காரமாக இருக்கிறவங்க இதை சாப்பிடாதீங்க. காரம் வேணுன்றவங்க இந்த பச்சை மிளகாய் ஃப்ரைவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த பச்சை மிளகால தயிர் பாருங்கள், நல்லா அந்த பச்சை மிளகால அப்படியே உறிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இன்னும் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஆகணுங்க. இந்த மாதிரி செஞ்சேன்னா காரம் கம்மியாக தான் இருக்குங்க. இப்போது லாஸ்ட்டில் ஒரு ஆஃப் லெமன் சார்வை இந்த மாதிரி பிழிஞ்சிக்கிறேன். சேர்த்துட்டு இதைய நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பச்சை மிளகா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் வேணான்றவங்க ஓகே, இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. காரம் வேணான்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, தயிர் சாதத்துக்கு சரி, சாதத்துக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.